இந்த கடைசியாக கூப்பிடுற, கடைசியாக பேச விடுற ஆளுக்கு காலையிலேருந்து உட்காந்து உட்காந்து கொஞ்சம் நோட்ஸ்லாம் எடுத்துப்போம் பார்த்தீங்களா? இல்லை, காலையிலேருந்தே நம்ம பார்க்குறோம்ல, 3 செஷன் முடிஞ்சிருக்குல்ல, எல்லாமே சொல்லிட்டாங்க. நான் எடுத்து வந்த குறிப்பு எல்லாமே சொல்லிட்டாங்களே அவங்கன்னு லைன் பை லைன்லாம் கட் பண்ணிட்டே வரேன் நான். இதெல்லாம் பேசலான்னு எடுத்தது எல்லாமே இருந்தாலும், ஏன்னா இது ஒரு மொழி, நான் அவர் கன்னடம், இப்படி ஒரு ஒரு இங்கிலீஷில் தான் காலையில் எல்லாருமே மேக்ஸிமம் டிரான்ஸ்லேட் பண்ணவங்களாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்னுடைய மொழியோட நான் மொழிபெயர்த்த அந்த மொழியோட கொஞ்சம் சிக்கல்கள் அல்லது அதனுடைய தேவைகள் பற்றி நான் உங்களோட கலந்துரையாடலாம்னு நினைக்கிறேன். ஐயா இப்போ பேசி முடித்தார் இல்லையா, அவர் மொழிபெயர்த்த யாத்வ ஷேம் என்ற அந்த நூல் இந்தியாவில் இது குறித்து வந்த சில புத்தகங்களில் மிக முக்கியமான நூல். இரண்டாம் உலக அது ஹிட்லருடைய நாசி படை, அதனுடைய துன்பங்கள் துயரங்கள் குறித்து வந்த மிக முக்கியமான நூல். அதிர்ந்து போனோம் நாங்கள் அந்த புத்தகத்தை வாசித்து வீட்டில் இருக்கவங்களாம் எல்லோரும் ஒன்றா முடித்து அவங்க இவர் இப்போ தான் பார்க்குற மொழிபெயர்ப்பாளரை ரைட்டர்கிட்டே பேசிட்டோம். அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் வந்து அவர் இன்னைக்கு அவரோட இந்த டயஸை நான் வந்து ஷேர் பண்ணுறேன், இந்த மேடையில் உட்கார்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுபோல் ஐயா தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் அவர்களோட இந்த இதெல்லாம் அதெல்லாம் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய சந்தோஷமாக மகிழ்வாக நான் இந்த நிமிஷத்தில் நின்றுட்டுருக்கேன். அம்மா கட் பண்ணிடு. ரொம்ப பெரிய அதான் இப்போ எல்லாருக்குமே இருக்கிற இடர் தான். இப்போ சொன்னாங்க இல்லையா, ஐயா சொன்னார், ஒரு ஹெட்மாஸ்டராக ஒரு மெத்த விற்கிறவராக எல்லாம் தான் இருக்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே ஓடி இருக்கிறது ஃபுல்லாமே எனக்கு காலையில் 5:30 மணிக்கு எழுந்து உட்காந்து ஒரு மணி நேரம் உட்காந்து எழுதிட்டு ஒரு 7:30 மணிக்கு மேலே எழுந்து ஸ்கூலுக்கு குளித்து ரெடியாகி சமையல்லாம் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு, நான்லாம் சமைக்கவே போக மாட்டேன். அந்த டிபார்ட்மெண்ட்லாம் யார்கிட்டையாவது கொடுத்துட்டு எடுத்து மட்டும்தான். இந்த கொரோனாவுக்கு ஜஸ்ட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான், அது ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு அவார்டு அனௌன்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே ஒரே ஷாக் ஆயிடுச்சு எல்லாருக்கும். திருவண்ணாமலையிலேருந்து ஒரு டிரான்ஸ்லேஷன் சாகித்ய அகாடமி அவார்டை யார் யார் யாருன்னு தேடுறாங்க. நான் ஒரு கிட்டத்தட்ட 25 வருஷமாக டிரான்ஸ்லேட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒருத்தருக்குமே தெரியாது, ஒரு தமிழ் டீச்சர் மட்டும்தான் தெரியும். துறைக்கு பயங்கரமாக பள்ளிக்கல்வித்துறைக்கு அட நம்ம துறையிலேருந்து ஒருத்தவங்க ஒரு கிராமத்தில் வேலை செய்கிற ஒரு தமிழ் வாத்தியார் அம்மாவுக்கு அவார்டுன்னு இதாயிடுச்சு. ஒரு 10-15 நாள் ஒரு கிட்டத்தட்ட தஞ்சாவூர் வரைக்கும் எல்லா ஊர்களுக்கும் ஓடி ஓடி போய் எல்லாரும் வந்து பாராட்டுறாங்க. அதோடு முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு கோடை இது லாக்டவுனு போட்டு முடிச்சிட்டாங்க. அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எல்லாமே ஆன்லைனில் தான், ஜூம் மீட்டிங்கில் தான் பிரசங்கமே. இங்கேயே கூட நிலம் பூத்து மலர்ந்த நாளுக்கான இதே மேடையில் ஒரு பாராட்டு விழா, ஐயா மணிகண்டன் சார் இருந்தார். அப்போது அவர் தான் ஹெச்ஓடியாக இருந்தார் தமிழ் துறையில். ஜோடி குருஸ் வந்து பாராட்டு விழா, அதெல்லாம் அதில் ஒன்று சிலது தான். ஆனால் இந்த ட்ராவல் எப்படி வந்தது, நான் இங்கே உட்காந்துருக்கிற காலையில் நிறைய பேர் இருந்தாங்க, இப்போ ரொம்ப பிளாங்காக இருக்குது.
ஒரு 2-3 விஷயங்கள் அதனோட ப்ராப்ளம்ஸ் அண்டு அதனோட வாய்ப்புகள் பற்றி பேசும்போது ஒரு 2-3 விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போது கார்த்திகை பாண்டியன் சொன்னார், ஒரு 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 கோடு எங்களுக்கு எல்லாருக்குமே, நாங்கள் ஒரு 50 வயது கடந்தவங்களுக்கு எல்லாருக்குமே மூணாவது படிக்கும்போதுலேருந்து படிக்க ஆரம்பித்தவங்க நாங்களாம். மூணாவது நாலாவது படிக்கும்போதுலேருந்து அம்புலி மாமாவிலேருந்து எங்கள் அம்மா படித்து போட்ட புக்ஸ் எல்லாம் நாங்கள் படிச்சுடுவோம். அவங்களுக்கு தெரிஞ்சு படிப்போம். அவங்க படிக்க வேண்டாம், இப்போ உட்காந்து பாடம் படின்னு சொல்லும்போது கட்டுரை நோட்டுக்குள்ளே வச்சு படிப்போம், சாண்டில்யன் கதை புஸ்தகமெல்லாம். அப்படியெல்லாம் படிக்கும்போது கல்லூரிக்கு வரும்போது எங்களுடைய வாசிப்பு மாறுது. அப்போ தான் சார் சொன்ன மாதிரி என்னுடைய முதல் மொழிபெயர்ப்பு நான் வந்து எங்கள் ஹெச்ஓடி சொல்லுவார், தமிழ் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி வந்து எழுது எழுது எழுதுன்னு சொல்லுவார். எனக்கு எழுத வரல. ஸோ 10வது லீவில் வீட்டில் சின்ன குழந்தையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் என்னுடைய தாய்மொழியான மலையாளம் தான் பேசிகிட்ருக்கோம். அம்மாக்கிட்ட, என் பொண்ணுக்கிட்ட, எங்கள் அக்கா பேத்திங்கக்கிட்ட எல்லார்ட்டையும் மலையாளம் தான் பேசுகிறோம். ஏன்னா எங்களுக்கு அதை தவிர வேறு எதுவும் பேச தெரியாது. கலந்து பேசுவோம்லாம் இருக்கும், ஆனால் அந்த அடிப்படையான அந்த நம்முடைய தாய்மொழி மறக்காமல் இருந்தது. அப்போ இந்த வாசிப்பு என்பது தான் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி வாசிக்க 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 ஒரு கட்டத்தில் நம்மளை எழுத வைக்கும். அது நம்ம வாசித்த புத்தகங்கள் தொடர்ந்து வாசிப்பு நம்மளை எழுத வைக்கும். அப்படி எழுத வைக்கணுன்ற ஒரு இடம் வரும்போது தான் நான் மொழிபெயர்ப்பை நான் கையில் எடுக்கிறேன். ஒரு சின்ன ஒரு ஒரு குறுநில மன்னனை பற்றி ஒரு சின்ன ஒரு நாடகம் வந்து என் பழைய புக்கு, அது 40 வருஷத்துக்கு முன்னாடி. அதை படிச்சுட்டு நான் என்ன பண்ணேன், அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த விஷயத்தை நான் நாடகமாக டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் எங்கள் கல்லூரி ஆண்டு மலரில் வருது. எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் நினச்சேன், நாம் ஏதாவது தமிழுக்கு செய்யணும்னா மொழிபெயர்ப்பு செய்யலான்ற ஒரு இடத்த எடுத்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அது மட்டும் இருக்குதுன்றதுனால தான் என்னமோ என்னால் இன்னும் ஒரு கட்டுரை கூட நான் சொந்தமாக எழுதுனதே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, டிரான்ஸ்லேட்டர்ஸ்க்கான நேஷ்னல் லெவல் செமினார்லாம் நடக்குது. இங்கே நிறைய பேர் டிரான்ஸ்லேட்டர்ஸ் உருவாகி இருக்கிறாங்க, நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க. ஆனால் யாராவது கேட்டானே, என்னம்மா எழுது, இப்போ நான் ஒரு நாவல் முடிச்சிருக்கேன்மா, சொந்தமாக எழுதினியம்மா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா சொந்தமாக எழுதுறதுன்னு இருக்கு இல்லையா, அந்த க்ரியேட்டிவாக நீங்கள் ஏன் சொந்தமாக எழுதுறது, அதுதான் ஃபஸ்ட்டில் நிற்கும். இது மாற்றாந்தாய் மனோபாவம் தான். அந்த ரெண்டாவது டிரான்ஸ்லேஷனா அப்படின்னு கேட்டுருவாங்க. ஸோ நான் அது என்னமோ உறுதியாகவே இருக்கிறேன். எனக்கு இன்றைக்கி வரைக்கும் சொந்தமாக எழுதணும்னு தோணுனதும் இல்லை, அதில் நான் அப்படி எழுதணுன்ற ஆசை எனக்குமே இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு புக்கு கிடச்சுன்னா உடனே இதை டிரான்ஸ்லேட் பண்ணலான்ற இடத்துக்கு யாருமே வந்துடக்கூடாதுன்றதும் இங்கே நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ டிரான்ஸ்லேஷன் பற்றி ஒரு நாள் ஃபுல்லாக செமினார் பண்ணாங்க, நாமளும் ஒரு டிரான்ஸ்லேட் பண்ணலாமே அப்படின்னு எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா மலையாளத்தில் மிகச்சிறப்பாக இருக்கிறத தமிழுக்கு நான் கொண்டு வரேன். தமிழில் அதே கதை, அதே வடிவத்தில், அதே பிளாட் எடுத்துட்டு அதே கதை, ஒரு விஷயம் இங்கே நடந்தது ஒரு கதையாக எடுத்திருக்கத அங்கேருந்து கொண்டு வந்தால் யாருக்குமே அது தெரியாது, யாருக்குமே அது தேவையில்லை. அல்லது தமிழில் அதை விட சிறப்பாக இங்கே இருக்கும்போது அப்படி ஒன்று எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது தேவையில்லை. நிலம் பூத்து மலர்ந்த நாள் பண்ணவொன்னு எத்தனை பேர் தெரியுமா என்கிட்ட கேரளாவிலேருந்து, இது தமிழ்நாட்டினுடைய சங்க இலக்கியம் நிலம் பூத்து மலர்ந்த நாள். எனவே எல்லாருமே தமிழ்நாட்டுடைய கோயில்கள் பற்றியெல்லாம் ஒரு புக்கு போட்டிருக்கேன், நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்றாங்க. எனக்கு எதுக்கு? எங்கள் ஊர்லேயே கோவில், திருநெல்வேலியிலே அல்வா விற்கிற மாதிரில இருக்கும். சிதம்பரம் கோவில் பற்றியும் தஞ்சாவூர் கோயில் பற்றியும் தமிழ் மக்களுக்கு எதுக்கு கேரளாவில் வந்து சொல்ல வேண்டியிருக்கு? எனக்கு தான் தெரியுமே. அப்படி நாங்கள் மீட்டிங் போவோம் கேரளாவில், ஏதாவது யூனிவர்சிட்டிஸில் அப்படிலாம் கூப்பிடுவாங்க. போனால் இவ்வளோ இவ்வளோ புக்ஸு தருவாங்க, கொடுங்க டிரான்ஸ்லேட் பண்ணுங்க பண்ணுங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வைப்போம், படிப்போம். ஆனால் அதுக்கான மன உந்துதல் வராது அதில். இதை கொண்டு வரணும்னு, ஏன்னா அதை விட சிறப்பாவோ அல்லது அது போலவே இங்கே இருக்கும்போது நான் இன்னொன்று கொண்டு வரேன். அப்போ நம்ம முதல்ல பண்ண வேண்டியது சூஸிங் the book தான். ஐயா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. என்னோட நண்பர் ஒருவர் என்னோட முன்னாடியே எப்போவோ சொல்லியிருக்காரு, நாம் நிறைய படிக்கிறோம், அப்படி படிக்கும்போது எழுதுகிற ஒரு உந்துதல் வரும்போது எழுதுகிறேன். நான் எழுதுகிற ஒரு விஷயம் இந்த சமூகத்துக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படும் போது அது ஒரு புத்தகமாக போடுறேன். அப்படி போட்ட புத்தகங்களுக்கு இப்படியான சில விருதுகள் கிடைக்குது. அது அடுத்த புத்தகத்துக்கான தேடலாக, ரைட்டிங்க்கான ஒரு உந்துதலாக எனக்கு இருக்குது. அப்படித்தான் இன்னைக்கு வரைக்கும் நான் செஞ்சிட்ருக்கேன். அப்போது நிலம் பூத்து மலர்ந்த நாளுக்கு பிறகு 2 புக்கு பண்ணியிருக்கேன். ரெண்டுமே 700-700 பக்கங்கள். எல்லாமே இந்த ஸ்கூல் காலையில் இப்போ எனக்கு ஃபோன் வர்றதெல்லாமே ஸ்கூல் ஃபோன் தான் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் 2 வருஷம் தான் இருக்கேன், எப்படா முடியும்னு இருக்கேன். ஏன்னா முழுக்க முழுக்க உட்காந்து வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் எழுதலாம் பார்த்தீங்களா. ஆனாலும் இப்பவும் விடலை, எச்சமாயிட்டேன். நான் என்கிட்ட எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க, ரொம்ப பாவமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக பெண்களை பற்றி நினைக்கும்போது, நான் கூட கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய எழுதியிருக்கேன்ப்பா, ஆனால் அப்புறமா முடியவே இல்லை, நீங்களாம் எப்படி தான் படிக்கிறீங்களோ எழுதுறீங்களோன்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு 20 பேஜ் கூட படிக்க முடியலன்னா அப்புறம் எப்படி நம்ம எழுதலாம்? ஆசை கூட பட முடியாதுல்ல. எழுதுனா அதை முடியல அப்படின்னு சொல்லவே கூடாது. எனக்கு அது காலையில் எழுந்து உட்காந்து அப்படியே மனசும் கையும் பரபரக்கும். என்னால் உட்காந்து கம்ப்யூட்டர்லேயோ அல்லது கையில் நோட்லேயோ எழுதலைன்னா அந்த மொழிபெயர் அப்படி தான் நான் அந்த 700 பக்கத்தோட 2 புத்தகம் பண்ணியிருக்கேன். இந்த 2 வருஷத்தில் 2 வருஷமும் ஒரு 3000 குழந்தைங்க வேலை செய்கிற பள்ளிக்கூடத்தோட ஆசிரியர், தலைமை ஆசிரியராக இருந்தேன். எப்படி சிக்கல் இருக்கும், ஸ்ட்ரெஸ்லாம் அப்படியே மண்டைக்குள்ளே அப்படியே ஓடும். ஸ்ட்ரெஸ்ஸுன்னா எனக்கு எழுத மட்டும் தான் தெரியும், அனுபவித்தேன் அதில்.
இது எல்லாத்துலேயும் நம்ம எழுதணும்னு நினைக்கிற அந்த விஷயம் எனக்கு அந்த ரெண்டு டஃப்பான ஒரு விஷயம் வந்திருக்கும். அதில் ஒன்று வந்து லாங்குவேஜ், வட்டார மொழி வழக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ கேரளாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு திருநெல்வேலி தமிழ், நாகர்கோயில் தமிழ், சென்னை தமிழ்னு இருக்கிறது போலவே கேரளாவிலையும் கண்ணனூரில் ஒரு லாங்குவேஜ் இருக்கும். அங்கே இந்த இஸ்லாமிய சமூகம் அதிகமாக இருக்கிற இடத்துல அவங்களுடைய மொழியோட வார்த்தைகள் எல்லாமே மொத்தமாக வேறையாக இருக்கும். அதில் ஒரு டியூன் வேறு இருக்கும். அதுபோல் திருச்சூர் பாஷை வேறையாக இருக்கும். திருவனந்தபுரம் மொழின்றது கொஞ்சம் கொஞ்சம் தமிழும் கலக்கும், ஆனால் அதுக்கான ஒரு டியூன் இருக்கும். அப்போது இப்போ நான் அதை எப்படி கொண்டு வர்றதுன்றது எனக்கு ஒரு சிக்கலான விஷயந்தான். இதை நம்ம வந்து இதை கண்டிப்பாக நம்ம வந்து அந்த மூல ஆசிரியரோட ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த KV மோகன்குமார்ன்ற பழைய IAS officer, அவர் ரிட்டையர்டு IAS officer, அவருடைய உஷ்ணராசி என்ற ஒரு நாவலை நான் மொழிபெயர்த்திருக்கேன். அது வந்து ஒரு 100 ஆண்டு காலம், இன்னையிலேருந்து 100 ஆண்டு, 2016லேருந்து அதுக்கு முன்னாடி ஒரு 100 ஆண்டு காலம் கேரளாவில் கம்யூனிசம் தோன்றி வளர்ந்த வரலாறு. அது 2016 முடிகிற கதை. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு கட்டத்தில் அது EMS Namboodiripad ஆட்சி அமையுது இல்லைங்களா, அந்த காலகட்டத்தோட முடியும் கதை. அதுக்கு முன்னாடி 100 வருஷம் அவங்களோட வாழ்நிலை, சாப்பாடு, அவங்களுடைய போராட்டம், அரசாங்கத்துக்கு எதிரான அந்த பெண்களுடைய வைப்ரேஷனான ஒரு விஷயம், இதிலெல்லாம் வரும்போது சில வார்த்தைகள்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். யாராலும் இப்போ இருக்கிற யாருக்குமே அது தெரியாது. இப்போ இருக்க நான் என்ன பண்ணுவேன், ஃபஸ்ட்டு என்னோடய ரைட்டிங் முடிச்சிருவேன். அதை வெறும் கானாசு அவர்கள் வந்து எனக்கெல்லாம், நான் என்றைக்குமே இப்படி எந்த மேடையிலையும் அவரை பற்றி சொல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. ஏன்னா அதுவும் க்ரியேட்டிவ் ரைட்டர்ஸ் can write, அப்படி எழுதி போட்டால் முடிஞ்சிடுச்சு அவங்களுது. ஆனால் அதை அவர் எல்லாருமே சொன்ன மாதிரி உணர்வு பூர்வமாக அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கே கொண்டு வரும்போது அது அந்த உயிரோட்டம் கொண்டு வரணும்னா அந்த மொழிபெயர்ப்பாளருக்கு அவ்வளவு பெரிய ஒரு சுமை இருக்கிறது. அப்போது சில பேர் வந்து சக்கரையாவோட கதைகளை அப்படி ரத்தமும் சதையுமா நீ கொண்டு வந்து கொடுத்துருக்கேன்னு சொல்லும்போது அப்பா நல்லதாக செஞ்சுருக்கோன்னு தோணும். அது ஒன்றுமே விசில் விழாமல், அந்த கண்ணாடியில் ஒரு சிறு கீறல் கூட விழாமல் மனோஜ் என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே கொண்டு வந்திருக்கும்போது, மலையாள மூலம் எங்களால் படிக்க முடியாது, தெரியாது, நீங்கள் தான் அறிமுகப்படுத்திருக்கும் போது அப்படி கொண்டு வர்றது. ஆனால் அதுக்கான உழைப்பு இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப பெரிய உழைப்பாக நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு ஒவ்வொரு புக்கையுமே ஒரு 200 பக்கம் இருக்கிற புக்கோ 500 பக்கம் இருக்கிற புக்கோ குறைந்தபட்சம் 7 தடவை அல்லது 8 தடவை ரீரைட் பண்ணுவேன். முன்னாடியெல்லாம் கையாலேயே எழுதிக்கிட்டு இருப்பேன். இப்போ ஓரளவுக்கு கம்ப்யூட்டர் நல்லா வசப்பட்டதுனால இப்போ ரொம்ப ரீசெண்டாக அந்த 700 பக்க புக்கெல்லாம் வாய்ஸ் டைப்பிங் பண்ணி அப்படியே கம்ப்யூட்டரில் மாற்றி அதை கம்ப்யூட்டரில் உட்காந்து கரெக்ஷன் பண்ண முடியுது. டெய்லி காலையில் உட்காந்து ஒரு பக்கம் அப்படியே வாய்ஸ் மெசேஜ். இப்போது இவ்வளோ டெக்னாலஜி தெரிஞ்சாலும் நமக்கு சில சிக்கல்கள்லாம் உண்டு. அந்த வார்த்தைகளை அர்த்தங்கள் நான் எனக்கு நிறைய மலையாளி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட எல்லாம் கேட்டு கேட்டு சில வார்த்தைகளை அர்த்தங்களெல்லாம் தெரிஞ்சுக்குவேன். ரொம்ப கடைசியாக தான் ரைட்டரையே கேட்பேன். அவங்க அதை ரொம்ப டீட்டெயிலாக விளக்கம் சொல்லுவாங்க. அப்போ அவங்கள ஏற்றுக்குவேன். இப்படி அந்த அப்போ அவங்க ஆலப்புழா லாங்குவேஜை நீங்கள் எப்படி மாற்றுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு நாம் இப்படி மாற்றும் போது இப்போ நாகர்கோயில் மொழியில் நான் பேச முடியாது. ஏன்னா நாகர்கோயில் மொழி எனக்கு தெரியாது. நான் இருந்தது வடார்காடு மாவட்ட, சென்னை, இந்த திருவண்ணாமலை மாவட்டம், வடார்காடு மாவட்டம் தானே நமக்கு அது. ஒரு திருநெல்வேலி பாஷைக்கு நான் மாற்றக்கூடாது, அதுவும் எனக்கு தெரியாது. ஸோ அவர்கிட்ட நான் என்னோட பேஸான ஒரு லாங்குவேஜில், அதாவது இந்த ஊரோட மொழியில், அதாவது டவுன் ட்ராடன் பீப்புளோட லாங்குவேஜை அதே போல் இங்கே கொண்டு வரணும். அப்போ நான் இங்கே இருக்கிற மொழியில் எழுதி அவர்கிட்ட ஒரு பேஜ் வாசித்து காமிச்சேன். அவருக்கு ஒரு பேஜ் அனுப்பிட்டு அதை நான் தமிழில் வாசிக்கிறேன். அவர் கேட்டு ரொம்ப நல்லாயிருக்கு ஜெயஸ்ரீன்னு சொல்லிட்டார். அதோட முடிச்சுக்கிட்டேன். அப்போ ஏதோ நல்லா வந்திருக்குன்ற ஒரு விஷயம். அப்போ அந்த எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, நீ உன்னோட லாங்குவேஜ் வந்து எங்களுக்கு மூல மொழி படிக்கிற மாதிரி, எங்களுக்கு யாரையும் தெரியாது இல்லையா, அந்த எழுத்தாளரை தெரியாது, அந்த ஊரை தெரியாது. அப்போ தான் நாம் நினைக்கிறது நம்மளுக்கெல்லாம் அந்த குல்சாரி, ஜமீலா இவங்களோடையெல்லாம் வாழ்ந்தது இல்லையா நம்மலாம். நம்ம வயசுக்கெல்லாம் நம்மளாம் அவங்களோட வாழாமல் இங்கே வந்துடலையே. போன கொரோனா காலத்தில் தான் நான் ரொம்ப நாள் கழிச்சு லாரி டிரைவரின் கதையை 2-3 பேர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அதில் ரொம்ப புதுசாக வந்த ஒரு மொழிபெயர்ப்பு பேரையே மாற்றிட்டாங்க. சிவப்பு கைகுட்டை அணிந்த மாப்பிளார் மரக்கன்று என்ற அந்த லாரி டிரைவரின் கதையை யூமாவாசியோட டிரான்ஸ்லேஷனில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே என்னுடைய மகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அதை கூகுள் மேப்பில் போட்டு அந்த டிரைவர் போகிற பாதையிலேயே இவங்க நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. படிக்க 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 இதுதான் இந்த அப்டேட்டட் டெக்னாலஜி. பட் அதுலேயும் அதை ரசிக்கிற ஒரு தன்மை இருக்கு இல்லையா, அப்படி வாசிக்கணும் ஒரு இலக்கியத்தைன்ற மாதிரி எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க என் பிள்ளைங்க. அப்போ அந்த லாரி டிரைவர் போன பாதையில இப்போ அது அம்மா உஸ்பெகிஸ்தானில் இருக்குமான்றாவ அந்த அந்த வழியெல்லாம் தேடி போய் அதை கூகுளில் பார்த்து பார்த்து போகிற ஒரு ஃபீல் இருக்கு இல்லைங்களா. அந்த மொழிபெயர்ப்பினுடைய அழகு அது. அந்த யுமாவாசியோட டிரான்ஸ்லேஷன் அவ்வளவு அப்படியே மனசை உருக்குற மாதிரி இருந்துச்சு. அப்படி நம்ம நம்ம குழந்தைங்க நமக்கு சொல்லி தந்தாங்க. அந்த இடத்த நாம் அடையணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் என்னோட ஸ்கூலில் கூட நான் பசங்கள்கிட்ட அதான் சொல்லுவேன். கார்த்திகை பாண்டியன் சொன்ன மாதிரி இது இந்த இடத்துலேருந்து ஒரே ஒருத்தர் எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறேன்னு வந்திருக்காங்க பாண்டியன். என்னுடைய ஆன்லைன் ஜூம் மீட்டிங் போட்டு ஒரு 3-4 பேர் இப்போ நான் மலையாளம் கற்றுக்கிட்டேன் அல்லது தமிழ் கற்றுக்கிட்டேன்னு சொல்லி நான் நிறைய என்ன சொல்லுவேன்னா, மலையாளத்துலேருந்து தமிழுக்கு நிறைய பேர் கொண்டு வராங்க. தமிழ்லேருந்து தான் துறை இப்போ செஞ்சுருக்குன்றது வேற. அதுக்கு முன்னாடியெல்லாம் சொல்லும்போது அவங்க நான் சொன்னதுக்காகவே மலையாளம் கற்றுக்கிட்டு தமிழ்லேருந்து கொண்டு போன 1-2 பேர் இருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு இப்படி வரணுன்ற ஆசைப்படுவேன். அதுக்கு வாசிக்கிறதுக்கு நீங்களாம் சின்ன வயசுலேயே வாசிச்சிங்க மேடம், நாங்கள் அப்படி இல்லைன்னா இப்போ ஆரம்பிங்க. எப்போ வேணாலும் என் கதவு திறக்கப்படலாம் இல்லையா? அந்த கதவு எப்போ வேணாலும் திறந்து எப்போ வேணாலும் நம்ம வந்து உள்ளே நுழைஞ்சு போய்கிட்டே இருக்கலாம் இல்லையா? ஒரு குழந்தை, என்னோட 21 வருஷம் சர்வீஸில் ஒரு 4 குழந்தைங்க வந்துட்டா போதும்னு ஆசைப்படுறேன். ஒவ்வொரு வருஷமும் ஒரு 3 குழந்தைங்களை தேடி கண்டுபிடிச்சி அந்த முத்துக்களுக்கு ஏதாவது புஸ்தகம் கொடுத்து படிக்க வச்சுக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கெல்லாம் நாளைக்கு அந்த குழந்தைங்க வருவாங்க ஸ்கூல் லெவலில். இப்படி மீட்டிங்ஸில் போகும்போது நாம் கேட்குறதெல்லாம் அப்படி தான். 2 விஷயம் மட்டும் உங்களோட பேசுகிறேன். ஒன்று வந்து இங்கே உட்காந்துருக்கிறவங்கள இந்த அரபிக் டிபார்ட்மெண்ட்டில் படித்தாலும் வேறு டிபார்ட்மெண்ட்ஸில் படிச்சிருந்தாலும் இந்த பார்டர் டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருப்பீங்க இல்லையா? ரொம்ப அழகாக நான் தமிழ் பாடநூல் தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தோட மலையாளம் புக்ஸ் பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது நாகர்கோவில், பாலக்காடு, இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட், பாலக்காடு பக்கத்தில் கோயம்புத்தூர், இப்படி கீழே நாகர்கோவில் வரைக்கும், அந்த மேலே மைசூர் பக்கத்தில் அந்த இடம் வரும், அந்த வயநாடு ஓரமாக, இது வரைக்குமானதுக்கு தமிழ்நாட்டோட எல்லையோர மாவட்டங்களுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டு மலையாள புக் போட்டிருக்கு. மலையாளம் மட்டும்தான் இருக்குன்னு பார்த்தா அறம் செய்ய விரும்புன்னு மலையாளத்தில் கொடுத்துருக்காங்க. அந்த புக்கு பார்த்தா மலையாளம் ஆலிருந்து ஆரம்பிக்குது, எழுத்துலாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க தமிழை தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் மலையாள மொழியும் இருக்குது. ஆனால் தமிழ் படித்த ஃபீல் தான் வரும். அந்த புத்தகத்தை ஃபுல்லாக படிச்சு 1வதுலேருந்து 12வது வரைக்கும் தமிழ் புக்கு, மலையாள புக் இருக்குது. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த வால்பாறை எல்லாமே இந்த பார்டர் டிஸ்ட்ரிக்ஸில் இங்கே உட்காந்துருக்கிற பிள்ளைங்க இருப்பீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க, ஸ்காலர்ஸ் இருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு பைலிங்குவல் தெரியும். நான் 10வது படிக்கும்போது எங்கள் அம்மாக்கிட்ட எழுத வாசிக்க கற்றுக்கிட்டேன். நான் கல்யாணம் பண்ணது ஒரு மதுரைக்காரரை. அவர் கேரளாவில் போய் 15 வருஷம் இருந்தார். என்னை விட அதிகமாக மலையாளம் கற்றுக்கிட்டார் அவர். எனவே அவரும் ஒரு 4 புக்கு பண்ணியிருக்காரு. நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன், என் தங்கச்சி பண்ணிகிட்டு இருக்கா. அது கூட என்னுடைய மகள் 4வது புக்கு பண்ணிட்டு இப்போ அவள் டிகிரி முடித்து கல்யாணம் ஆகியிருக்கா. என்னுடைய தங்கையோட மகள் தமிழுக்கும் இங்கிலீஷ்க்குமா 2 புக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க, பைலிங்குவலாக அவள் பண்ணிகிட்ருக்கா. 5 பேர் எங்கள் வீட்டில் டிரான்ஸ்லேட்டர்ஸ். எங்கள் வீட்டில் ஒரு கிரியேட்டர் எங்கள் சைலஜா பவா செல்லதுரை. இப்போ என்ன சொல்ல வரேன், ஏன் இதை போய் பர்சனலான விஷயத்த சொல்கிறேன்னா, பை வித் ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். 2வது படிக்கும்போது எனக்கு சில வார்த்தைகளுக்கான அர்த்தம் அவள் சொல்லிக் கொடுப்பா. அவள் மலையாள மீடியத்தில் படிக்கிறா. ஆனால் அவள் 8வது படிக்கும்போது அம்மா நான் ஒரு புக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறேன்னு சொல்லி வர்றா. ஸோ என்னென்னா அந்த சூழல் அமையுது அங்கே. நாம் அந்த சூழலை தானாக அமையலைன்னா ஏற்படுத்திக்கலாமே. 2 மொழி தெரிஞ்ச யாராலையுமே ஒரு மொழிபெயர்ப்பை பண்ண முடியும். இப்போ பார்டரில் இருக்கிறவங்களுக்கு தமிழும் வரும், ஒசூர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு கன்னடாவும் வரும், தமிழும் வரும். அப்போ அவங்க ஏன் அதை பண்ணக்கூடாது? இன்னொரு வாய்ப்பை இதை கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஒரு திங்காக பண்ணணும். இப்படி சொல்லும்போது சில பேர் எனக்கு அப்புறமா கூப்பிட்டு பேசியிருக்காங்க, நானும் ட்ரை பண்ணுறேன் மேடம், எங்களுக்கு ஆசையாக இருக்குது மேடம்னு. அந்த ஒரு சின்ன தூண்டுதல் மட்டும்தான் கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்போம் நம்ம. அது வரும்போது வரட்டும்னு நினைப்பேன். இன்னும் ஒன்று, இந்த இந்த ஒரே தொடர் ஓட்டத்தில் தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்துக்கு போனபோது அப்போ அவர் விசி அவர் பேசினார் எங்ககிட்ட, அம்மா நம்ம ஒரு முயற்சி எடுக்கலாமா அப்படின்னு சொன்னார். பாலசுப்ரமணியன் நினைக்கிறேன் அப்பா அவர், அந்த விசி பேர். அவர் சொன்னார், இப்போ மகாராஷ்டிராவில் இருக்கிற தமிழ் மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எங்களை மாதிரி, நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே திருவண்ணாமலை தமிழ்நாடுல தான். எங்கள் அம்மா அப்பா மட்டும்தான் இங்கே வந்து கல்யாணம் முடித்து வந்தவங்க. இப்படி 30 வருஷம் 50 வருஷம் வாழ்கிறவங்க எல்லாம் இருப்பா. ஐயா மாதிரி இப்போ நான் அங்கே கர்நாடகாவிலே இருக்கிறவங்க, அவங்களுக்கு அந்த அந்த சுற்றி இருக்கிற லைஃப் ஒன்று தெரியும். அவங்க அந்த கதைகளை தமிழுக்கு கொண்டு வரலாம், அல்லது மராட்டிலே கூட அவங்க குழந்தைங்க எழுதலாம், அதை நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணலாம். இப்படி இந்திய ஸ்டேட்ஸ் முழுக்க இது ஒரு இயக்கமாக நம்ம போய் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த இன்றைய தேசிய செமினாரில் நான் உங்களோட முன்வைக்கிறேன். அதை ஆர்கனைஸ் பண்ணவங்க நிச்சயமாக அதை பண்ணணும். இதை சென்னை பல்கலைக்கழகம் நாங்கள் இங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணுறது, தயவுசெய்து அப்படி நினைக்க வேண்டாம். இல்லை, அப்படி கிடையாது. நான் சொல்ல வர்றது, உங்களுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் எங்களை விட. உங்ககிட்ட வர இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்து இங்கே படிக்கிற குழந்தைகள், அவங்க சயின்ஸ் படிக்கலாம், எதை வேணாலும் படிக்கலாம், ஆர்ட்ஸ் தான் படிக்கணும்னு கிடையவே கிடையாதே. இங்கே பாருங்க, ஒரு இன்ஜினியர் வந்து கதை எழுதிட்டு இருக்காரு, டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு துரதிருஷ்டமோ அதிர்ஷ்டமோ நான் தமிழ் படித்து நான் வந்து இதாக இருக்கிறேன். ஆனால் தமிழ் படிக்காதவங்களும் அல்லது காமர்ஸ் படித்தவங்களும் இங்கிலீஷ் literature படித்தவங்களும் தான் நிறைய பேர். ஃபிசிக்ஸ் படித்த ஆமாக்ஸ் தான் இங்கே எழுதிட்டு இருக்காரு. ஸோ அப்படி பார்க்கவே வேண்டாம். இலக்கியம் எழுத வைக்கின்ற அந்த இசை கலைஞர்களை நீங்கள் கண்டறியுங்கள். இன்றைய தேசிய செமினாரில் அதன் பொருட்டு நம்மளால் ஒரு புத்தகம், 2 புத்தகம் பல்வேறு மாநிலங்களின் மொழியில் எழுதப்பட்டதை தமிழுக்கு கொண்டு வருகின்ற ஒரு முயற்சியை இங்கே தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி.